Hi hello welcome to Shabi vlogs. Time வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து 11:40 வந்து ஆகுது. ஸோ வெயில் வந்து ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல. ஸோ மாடியில் தான் வந்து உக்காந்துருக்கேன், வீடியோ வந்து பண்ணேன். ஸோ ரோஸ் மில்க் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அப்படியே வந்து நம்மளுடைய குட்டி ஜாவாவுக்கு வந்து என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு, அதோட வீடியோவை தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ நம்மளுடைய குட்டி ஜாவாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா தாங்க வந்து இருந்தான். கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா my own breed, நல்லா தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நான் பார்த்த வரைக்கும் நல்லா தான் வந்து இருந்தான். சடனாக வந்து மேலே வந்து பார்த்தேன். பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கவுள் நுனியில் வந்து கிழிஞ்சிருக்கு. கிழிஞ்சிருக்கு மீன்ஸ் அது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியல. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கவுள் வந்து உடஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப வந்து உடையில. அது வரைக்குமே வந்து ரொம்ப வந்து சந்தோஷம், ஒரு ஹாப்பி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து மேலே ஏறி இருந்துச்சு அப்படின்னா சேவல் வந்து எதுக்குமே வந்து யூஸ் ஆகியிருந்திருக்காது. வெறும் வந்து ப்ரீடுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் ஆகியிருந்திருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக வந்து போயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ரொம்ப வந்து பயந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அண்ணனுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இது மாதிரி ஆயிடுச்சுன்னா இது வந்து என்ன நான் பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு, நம்மளுக்கு வந்து கவுல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மேல் கவுள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த கவுள் அப்படின்றதால எதுவும் வந்து பிரச்சனை வந்து ஆகலை. இல்லை அப்படின்னா கவுலே வந்து சுத்தமாக வந்து லாக் ஆகிட்டு இருக்கும். லாக் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா டப்பிங் கூட பார்க்க முடியாது அந்த சேவல். ஸோ வெறும் ப்ரீடுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். அதுக்கப்புறம் சொன்னேன், நம்ம அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். போனேன், போயிட்டு சேவல் கொண்டு போய் காமிச்சேன். காமிச்சதில் ஒன்றும் இல்லைடா தம்பி, ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அண்ணன் வந்து சொல்லிட்டாரு. சொன்னதுமே எனக்குமே வந்து ஒரு ஹாப்பி. ஸோ ரெடி ஆகிடும் அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு ஹாப்பி குட் நியூஸ் தான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. எனக்கு வந்து பயம் எடுத்துருச்சு, என்னடா இது இவ்வளோ ஆசையாக நம்ம வந்து வளர்த்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தா கடைசி நேரத்தில் ஸோ இப்படி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செம்ம பயம். அப்புறம் அண்ணங்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன். அண்ணன் வந்து ஒரு 2 நாள் வந்து வச்சுருந்தார். வச்சுருந்து இதோ இன்றைக்கி தான் நான் வந்து போயிட்டு கொண்டு வந்தேன். நம்ம ஜாவாவை கொண்டு வந்துட்டு பார்த்தா ஓகேன்ற மாதிரி தான் ரெக்கவர் ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ இங்கே தான் வந்து இருக்கான் பாருங்கள்.
ஓகேன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி ஓகே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கேன். கவுலுமே வந்து ரெடி ஆகிடும். I think next month நம்மளுடைய ஜாவாவை வந்து டப்பிங் வந்து பார்த்துடலாம். ஸோ என்ன நடந்துச்சு இப்போ வரக்கூடிய வீடியோவில் வந்து பாருங்கள். நான் அந்த எப்படி வந்து கவுல் போச்சு அது அந்த வீடியோவை நான் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் டைம் எடுத்த வீடியோ. கவுல் வந்து பாருங்கள் எப்படி வந்து ஆகிட்டுருக்கு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கே பயம் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அண்ணா அந்த கொடுத்து அதுக்கப்புறமா நான் வந்து கொண்டு வந்தேன். கொண்டு வர வீடியோஸும் வந்து பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணனுடைய வீடு பின்னாடி. ஸோ ரிங்கில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. கொண்டு வந்தார். கொண்டு வந்த அப்புறம் வீட்டில் எடுத்த வீடியோ இது. இப்போது வந்து கவுல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்குமே வந்து ட்ரீட்மெண்ட் வந்து யாருக்காவது வந்து தெரியும், சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகும்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய்.